எரேமியா அதிகாரம் 15 வசனம் 6. அதோடைய மேல் பகுதியும் அதோடைய கீழ் பகுதியும் வாசிக்கிறேன். நீ என்னை விட்டு பின்வாங்கி போனாய், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பகுதியை குறித்தோ இல்லை இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அந்த விஷயத்திற்கு நான் போகலை. ஆனால் நேற்று இந்த பகுதியை நான் வாசிச்சுட்டு இருக்கும்போது பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன், இந்த வார்த்தை அதிகமாக எனக்குள்ள ஒரு பாரத்தை உண்டாக்கினது. ஆவியானவர் நம்மோடு பேசுவாராக. இப்போ ஒரு விஷயத்திற்காக நம்ம காத்திருக்கிறோன்னு வைங்க, இன்னைக்கு நடந்துரும் அப்படின்னு நம்ம ரொம்ப காத்திருப்போம். ஆனால் அன்னைக்கு நடக்கலைன்னா அதோடைய ஏமாற்றம் ரொம்ப பெருசாக நமக்கு இருக்கும். சரி, இன்னைக்கு நடக்கலை, இந்த மாதத்துக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், ஆனால் அது நடக்காது. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை நமக்குள்ளே ஏற்படுத்தும், ஒரு ஏமாற்றம். இந்த வருஷத்துக்குள்ளேயாவது நடந்துருமான்னு டிசம்பர் மாதம் கடைசி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருப்போம். ஆனால் அன்னைக்கு நடக்கலை, அந்த வருஷத்துக்குள்ளே நடக்கலைன்னா அது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் அந்த விஷயம் இல்லை. நம்ம சில நன்மைகளுக்காக காத்திருந்து அது கிடைக்கல அப்படிங்கிறது ஒன்று நமக்குள்ள ஒரு இளைப்பு வருதில்ல. பொறுத்து பொறுத்து காத்திருந்து காத்திருந்து கர்த்தர் இதே வார்த்தைகளை நம்மளோடு பேசுகிறாங்க. நீ என்னை விட்டு பின்வாங்கி போனாய், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன். அந்த நடுப்பகுதிக்குள்ளே நான் வரல. ஏன்னா அவர் அப்படிப்பட்ட தேவன் கிடையாது, அவர் இரக்கமுள்ள தேவன். ஆனால் நியாயத்தீர்ப்பின் காலத்தில் அவர் நியாயமாய் விசாரிப்பாங்க. இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, எவ்வளோ நாள் இன்னும் நான் பொறுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வார்த்தைகளை கேட்கிறவர்களாக இருக்கிறோம், ஜபம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம், வேதம் வாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் சில கிரியைகள், சில சுபாவங்கள் நம்மளுக்குள்ள மறைந்திருக்கிறது. அது நமக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த விஷயத்திலிருந்து வெளியே வரணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. நீ என் பிள்ளை தானே, என்னை நோக்கி தானே நீ ஜபம் பண்ணுற, என்னுடைய வேதத்தை தானே நீ வாசிக்கிற, என்னுடைய வார்த்தையை தானே நீ டெய்லி கேட்குற, அப்போ என்னை போல நீ மாறணும், என்னுடைய சுபாவம் உனக்குள்ளே வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா நான் பாவிதான், அதை நீங்கள் வாயை திறந்து சொல்லுங்கள். ஏசப்பா, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நான் இல்லை, நான் பாவி தான், என்கிட்ட குறை இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. என்கிட்ட என்ன நீங்கள் விரும்புகிறீங்க, நான் எப்படி மாறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, இல்லை நான் எதை விடணும், எதை நோக்கி நான் ஓடணும், நீங்கள் என்கிட்டேருந்து என்ன விரும்புகிறீங்களோ அதை என்கிட்ட பேசுங்க. இந்த சுபாவத்தை விடணுமா, என் கூட பேசுங்க, எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏசப்பா கிட்ட டைரெக்டாக பேசுங்க. இல்லை உங்களுக்குள்ளேயே சில இந்த வார்த்தைகளை கேட்கும்போதே உங்களுக்குள்ள ஆவியானவர் ஒரு உணர்வை தருவாங்க. அந்த விஷயத்தில் ஒரு மாற்றத்தை ஏசப்பா கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்க போகிறோம். ஏசப்பாவோட உதவி இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நமக்குள்ள ஒரு மாற்றத்தை வரணும் அப்படின்னு பேசுகிறவரும் அவர்தான். அந்த மாற்றத்துக்கு ஏதுவாக அந்த ஒரு ஆசை, நீ இப்படி மாறணும் அப்படின்னு ஏசப்பா தான் சொல்லுவாங்க. நான் இப்படி மாறணுங்கிற ஒரு ஆசையும் ஏசப்பா தான் நமக்குள்ளே தருவாங்க. அப்படி நம்மளை மாற்றுகிறவரும் ஏசப்பா தான். ஸோ இன்றைக்கி நம்மளை முழுவதுமாக ஏசப்பாவிடத்தில் அர்ப்பணிக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் பொறுத்து பொறுத்து இளைத்து போய் இருக்கிறாங்க. அதனால் ஏசப்பா, இன்னுமே உங்களை நான் காக்க வைக்கிறவளாய் இல்லாமல் நீர் விரும்புகிறதை செய்கிறவளாய் என்னை மாற்றுங்க. ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு ஆசையோடையே நான் கடைசி வரைக்கும் ஓடிராம அந்த ஆசையை நிறைவேற்றுகிறவளாய் என்னை மாற்றுங்க. ஏசப்பா, நான் இன்னும் அதிக நேரம் உங்கள் கூட க்ளோஸ் ஆகணும், இன்னும் அதிகமாய் உங்கள் பாதத்தை பற்றி கொள்ளுகிறவர்களாய் நாங்கள் இருக்கணும். ஹெல்ப் பண்ணுங்கப்பா. நீங்கள் விரும்புகிற மாற்றம் எனக்குள்ளே வரட்டும், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க கேளுங்க. கர்த்தர் அவருடைய கைகளை நீட்டி உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து ஏசப்பா விரும்புகிற ஒரு பாத்திரமாக, ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாக நம்மை மாற்றுவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.